மேசராசி அன்பர்களே, இந்த 2024 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தில் அமருவது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ உங்க ராசி அதிபதி யாருடன் இணைவு பெற்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னா, 5ஆம் அதிபதி, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனுடன் இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதே சமயத்தில் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அதாவது பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்து கொண்டு தனது 9ஆம் பார்வையாக்கி உங்க ராசியை பார்ப்பதும் உங்களுக்கு மேன்மை தரக்கூடிய தன்மைத்தான். அதே சமயத்தில் அந்த குருவும் செவ்வாயும், அதாவது பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவும் உங்க ராசி அதிபதி லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மாதம் தான் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. அப்போ என்ன நடக்கும்? நினைத்தது நடக்கும், தொட்ட காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் உங்க மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்களுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய தன்மை, சுறுசுறுப்பு மேலோங்கும், தைரிய வீரியங்கள் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, கடந்த 1.5 வருடங்களாக உங்க ராசியில ராகு அமர்ந்து கொண்டு ஏதாவது ஒரு தொந்தரவு, ஒரு மனம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு, உடல் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு கொடுத்திருந்தார். அதே சமயத்தில் குரு பகவானும் வக்ரம் பெற்றிருந்தார் அல்லவா? அப்போ இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய தன்மை, உங்க ராசியை பார்க்கக்கூடிய தன்மை, எதிலையும் வெற்றி பெறக்கூடிய, எதையும் சாதிக்கக்கூடிய, அதாவது தனித்தன்மையுடன் செயல்படக்கூடிய, சுயத்தன்மை மேலோங்கக்கூடிய, கௌரவத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அப்போ 1, 5, 9, அதாவது திரிகோண அதிபதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய், சூரியன், அதே சமயத்தில் குரு பகவான் இதனுடைய தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ பாக்கியம் வலுப்பெறக்கூடிய ஒரு மாதம். அப்போ நீங்க எந்த பாக்கியத்தை நினைத்து கொண்டு அதனுடைய தன்மையில் இருக்க போறீங்க, அதாவது ஒரு தன பாக்கியம் வேண்டும்னு நினைக்கிறீர்களோ அல்லது தொழிலில் ஒரு மேம்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த நினைப்புகள் ஈடேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதே சமயத்தில் 5ஆம் அதிபதி வலுப்பெறுகிறார். அப்போ 5ஆம் அதிபதி வலுப்பெற்றாலே 5ஆம் என்ன? பூர்வ புண்ணியம் வலுப்பெறப் போகிறது. அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ என்னென்ன பிரச்சனைகள் பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்ததோ அதை எல்லாமே நிவர்த்தி, அதை எடுத்து செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலையில இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. அது குறிப்பாக குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ இதுவரைக்கும் ஒரு குழந்தை நினைத்து எந்தெந்த விஷயத்தில் ஒரு வலி வேதனை கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு மறைவு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், குழந்தையினுடைய பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் உங்களுக்கு விலகக்கூடிய தன்மை. அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறாதவர்கள், குழந்தைக்காக இருக்கின்றவர்கள், அதாவது எத்தனையோ முயற்சி எடுத்தோம், எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், எத்தனையோ செலவு செய்தோம், இதில் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த இந்த மேசராசி என்பர்கள் நினைத்த காரியங்கள், நினைத்த செயல்பாடுகள், குடும்பத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு விளங்குகிறது. இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் போய் 8ல மறைஞ்சிருந்தார். அப்போ காசுல ஒரு பிரச்சனை இருந்தது, காசு கொடுத்து விட்டு அது ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருந்தது, தன்னுடைய வாக்கு கூட செயல்படுத்த முடியல அப்படின்னு இருக்கின்ற இந்த மேசராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த வருகின்ற ஜனவரி 18ஆம் தேதி சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஆகிறது. அந்த சுக்கிரன் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு போகி அங்கே குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால பணம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், உங்க வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வந்த தொந்தரவுகள், அதனால இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள், அல்லது ஒரு வகையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே மறைய போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதே சமயத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றுக்கொண்டு அந்த புதன் பகவானும் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால முயற்சிகள் அத்தனையும் ஈடேறும். என்னென்ன முயற்சிகள் இந்த மாதம் நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் நீங்கள் எடுக்கலாம். நல்ல விதமாக நடக்கக்கூடிய தன்மை. அதாவது அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்தது, அரசாங்க காரியத்தில் ஒரு தடை இருந்ததுன்னா அந்த தடைகள் இந்த மாதம் உங்களுக்கு நிவர்த்தியாக போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் ஒப்பந்தம் சார்ந்த விஷயத்தில் தடைகள் இருந்தது, எனக்கு கிடைக்க வேண்டிய ஒப்பந்தம் கிடைக்கல, தடைகளாக இருந்ததுன்னா அந்த தடைகள் நிவர்த்தியாக கூடிய தன்மை. ஒரு வீடு வாங்கணும், ஒரு மண் வாங்கணும், ஒரு மனை வாங்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த செயல்கள் அத்தனையும் ஈடேறக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. அப்போ வீடு கட்டுவதற்கும் வீடு வாங்குவதற்கும் வீட்டு சம்பந்தப்பட்ட அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணுவதற்கும் உகந்த ஒரு தன்மை. அதே சமயத்தில் பழைய வண்டி வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவதற்கும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் பிரகாசமாக இருக்கும். குழந்தை என்ன படிக்கணும்னு ஆசைப்படுகிறார்களோ அந்த ஆசைகள் நிவர்த்தியாகக்கூடிய தன்மை.
நல்ல மார்க் வாங்கக்கூடிய உத்வேகங்கள் கிடைக்கும். நீங்கள் அதாவது என்ன ஆகணும்னு நினைக்கிறார்களோ அந்த டார்கெட்டை நோக்கி செல்லக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குழந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் விலகக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. ஆறாம் இடத்தில் கேது உட்கார்ந்திருக்கார். அப்போ ஆறாம் இடத்தில் கேது வந்து அமருவது அனைத்து விதத்திலும் நன்மை. ஏன்னா ஆறு என்பது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை அல்லவா? அத்தனையும் விலகப் போகிறது. உங்களுக்கு யாரெல்லாம் எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருந்தார்களோ அந்த எதிர்ப்பாளர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மை, அதாவது அவர்களும் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய தன்மையும் ஒரு சிலருக்கு அமைந்துவிடும். கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் கிடைக்காதவர்கள் கடன் கிடைக்கக்கூடிய தன்மை, கடனால உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் தரக்கூடிய தன்மையை உருவாக்கும். வேலையில் அல்லல் பட்டு கொண்டிருப்பவர்கள், வேலையில் அழுத்தம் ப்ரெஷரோடு இருக்கின்றவர்களுக்கு எல்லாமே அந்த ப்ரெஷர் எல்லாம் விலக்கக்கூடிய தன்மை, ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த இந்த மேசராசி என்பர்கள் அந்த மாற்றங்கள் நினைத்தவாறு நிகழக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அரசாங்க எக்ஸாம் எழுதி கொண்டிருந்தேன் பல வகைகளில், அதாவது கடந்த வருடம் பல தடவைகள் எழுதேன், ஏதாவது விதத்தில் தடைகளை ஏற்படுத்தி தோற்று கொண்டிருந்தேன் என்று இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த வருடத்தினுடைய முதல் மாதமே உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. அரசாங்க சார்ந்த விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். அரசாங்க ஜாப் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 8ல் போய் மறைஞ்சிருக்கின்றதுனால இந்த கடந்த மாதங்கள் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தடைகளை கொடுத்து கொண்டிருக்கும். அல்லது திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவியாக இருந்தாலே சின்ன சின்ன தொந்தரவுகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் ஈகோ பிரச்சனை கூட உங்களுக்கு தடை ஏற்பட்டிருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா கணவன் ஒரு சைடில் மனைவி ஒரு சைடில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கூட உருவாக்கியிருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஜனவரி 18ஆம் தேதி பாக்கியஸ்தானத்தில் போய் அமருகின்ற காரணத்தால நிச்சயமாக திருமணத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான தடைகள் விலகக்கூடிய அமைப்பு, இன்னார் என்று அந்த குறித்து வைக்கக்கூடிய அடையாளம் காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் அனைத்து விதமான சுப காரியங்கள் உங்கள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கும் சாத்தியமாகிறது. குடும்பத்துக்கு தேவையான பொருள்கள் வாங்கி மகிழ்வதற்கும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. கூட்டு சம்பந்தப்பட்ட கூட்டு தொழிலில் இருந்து வந்த சில சங்கடங்கள் அத்தனையும் இந்த 18ஆம் தேதிக்கு அப்புறம் விலக இருக்கிறதுங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளலாம். 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்தில் அது குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால எத்தனை வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயத்தில் நிலுவைகள் இருந்தது, பிரச்சனை கொடுத்திருந்தது, அதெல்லாமே ஒரு சுமூக தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா விளையாட்டு துறையில் இருக்கின்ற இந்த மேசராசி அன்பர்களுக்கு உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். நினைத்த செயல்கள் ஈடேறக்கூடிய தன்மை, உங்களுக்கு புகழையும் பதவியும் கொடுக்கக்கூடிய தன்மையில் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. 9ஆம் அதிபதி உங்களுடைய லக்னத்திலேயே ராசியிலே இருந்து கொண்டு அந்த 9ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் தகப்பன் மூலமாக அனுகூலங்கள், ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் பல பிரச்சனைகள், போராட்டங்களை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய தன்மைகள். அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு செல்லணும் என்று இருக்கின்ற இந்த மேசராசி என்பவர்களுக்கு அந்த வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள் சிறப்பாக இருக்கு. ஏன் சொல்றேன்னா, ராகு 12ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ வெளிநாட்டு காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு 12ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கின்ற காரணத்தாலும் வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மைகள், வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால தொழில் சார்ந்த விஷயங்களும் ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதம். அதாவது ஒரு புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் ஸ்டாக்காகவே இருந்தது, விற்பனை ஆகலை அப்படின்னு இருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே விற்பனையாகக்கூடிய தன்மைகள், லாபங்கள் பெருகக்கூடிய தன்மைகள். 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதிகள் வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தால் கடவுளினுடைய அனுகிரகம் கிடைக்கப்பெறக்கூடிய தன்மைகள், கோயில் சார்ந்த விஷயங்கள் அனுகூல வாய்ப்புகள், யாத்திரைகள் செல்லக்கூடிய தன்மைகள் என சனி பகவான் குருவை பார்க்கின்ற காரணத்தால் ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, கோயில் சார்ந்த விஷயத்தில் அதில் நீங்கள் ஈடுபடக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஸோ ஆக மொத்தம் சொல்ல போனால் இந்த மேசராசி அன்பர்களுக்கு தொட்டவைகள் துளங்கக்கூடியவைகளும் அனைத்து விதமான நல்லவைகள் நடப்பதற்கு ஒரு ஸ்டார்டிங் மாதமாக உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தகப்பன் மூலமாக நல்லவைகள், குழந்தைகள் மூலமாக நல்லவைகள், எத்தனை பிரார்த்தனை இருந்தீங்களோ அந்த பிரார்த்தனைகள் உங்களுக்கு ஈடேறுவதற்கான வாய்ப்புகள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எந்த தெய்வம் உங்களுக்கு உகந்ததுன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை சென்று தரிசித்து வந்தாலே உங்க மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான கவலைகள் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான்.
இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருவருடைய ஜாதகமும் வேறுபடும், ஒவ்வொருத்தருடைய கிரக அமைப்புகளும் வேறுபடும், தசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில், அதாவது விதி கொடுப்பினை எப்படி இருக்கிறது, அதாவது இந்த 2024 வருடம் சொந்த தொழிலை செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ ஒரு நல்ல வேலை அமையும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டலாம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.